அண்ட் இப்போ எங்களுக்காக பிரசன் மீடிய நண்பர்கள் இங்க இணைஞ்சிருக்கீங்க உங்களுக்கான தருணம் எதுன்னு நினைக்கிறேன் படம் படம் சார்ந்து நீங்க கேட்கணும்னு நினைக்கக்கூடிய கேள்விகள் காஸ்ட் அண்ட் இது மட்டுமே இருக்கணும் அப்படிங்கறது எங்களுடைய ஏஸ் என்றதுக்கு வந்து என்ன அர்த்தம் இந்த படத்தோட கதையை பத்தி எதுவுமே சொல்லல என்ன இந்த படத்து மூலமாக என்ன சொல்கிறீங்க சொல்லணுமா கதையின் மூலமாக ஒன்றும் மெசேஜ்லாம் சொல்லலை சார் இந்த படத்தில் இந்த படம் ஒரு என்டர்டெயின்மெண்ட் கமர்ஷியல் கமர்ஷியலுங்கிறது வந்து எல்லா படமும் கமர்ஷியலுக்காக தான் பண்ணுறோம் பட் இது வந்து பியோர் என்டர்டெயின்மெண்ட் ஸோ எனக்கு பேசிக்காக வந்து ஒரு கதையை சொல்றதுக்காக படம் எடுக்கல நம்ம அந்த படத்தில் வந்து அந்த படம் எடுக்கிறதுக்காக ஒரு கதையை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படி தான் நான் வந்து படத்தை பார்க்குறேன் ஸோ ஏஸ் வந்து பியூர்லி என்டர்டெயின்மெண்ட் சார் நீங்கள் உள்ள கதை இருக்குது நல்லாயிருக்கும் என்ன கதை அப்படின்னு சொல்கிறேன் எந்த மெசேஜ் நான் சொல்ல சார் அது வந்து ஃபுல்லி என்டர்டெயின்மெண்ட் வந்த உடனே எல்லா கைண்ட் ஆஃப் எமோஷன்ஸும் இமோஷனல்ஸாக இருக்கும் நல்லா கொஞ்சம் ஜாலியாக போகும் ஆக்ஷனு இட்ஸ் அ பியூர் என்டர்டெயின்னர் சார் ஜெய் சேவி சார் இதுக்கு முன்னால் சூப்பர் டூப்பர் ஹிட் படம் மகாராஜா பண்ணிருக்கீங்க கலெக்ஷனும் நூறு கோடிக்கு மேலே தரம் வயசும் அவ்வளோ பெரியது அந்த படத்துக்கு அப்புறம் இந்த படம் வருது எப்படி இருக்கு நடுவில் விடுதலை பாகம் இரண்டு வந்தது சார் என்ன சார் நீங்கள் எவ்வளோ பெரிய படம் சார் அது நான் நடிச்சு நான் நான் ரொம்ப பெருமைப்படுற படம் சார் எனக்கு வந்து வெற்றி சார் ஒர்க் பண்ணதாக இருக்கட்டும் விடுதலை டூவாக இருக்கட்டும் அதெல்லாம் வந்து என்றைக்காவது கிடை எப்போ வாழ்நாளில் கிடைக்கிற பாக்கியம் சில படங்கள் வந்து ஸோ அதனால் அது எப்படி நம்ம நன்றி சொல்லுங்கள் சார் ஓகே சார் ரெண்டு வெற்றி படத்துக்கு அப்புறம் வரக்கூடிய படம் எப்படி இருக்குது பண்ணுங்கள் சார் இது இது ஒரு நல்ல ஒரு கமர்ஷியல் என்டர்டைனர் இந்த படம் ஜாலியாக இருக்கும் நான் வந்து சிரிச்சிட்டே இருக்கலாம் ஆக்ஷன் இருக்கு ரொமான்ஸ் இருக்கு இது எல்லா நாளும் போல் எல்லா நாளும் சாதாரணமாக தொடங்குறதில்ல சில நாள் உங்கள் மேலே ஏதாவது ஒரு சேலஞ்சை வைக்கும் அது அந்த மாதிரி ஒருத்தருக்கு திடீர்னு ஒரு நாள் வந்து ஏதோ ஒரு சேலஞ்சு வச்சு அவனை திருப்பி போடுது சில சமயம் வந்து சில சமயம் பொறுத்து போயிடுவோம் சில சமயம் நமக்கு பொங்கி எழுணும்னு தோணும் சரி ஓகே எவ்வளோ நாளெலாம் பொறுத்து பொறுத்து பொங்கல் எழுதலாம் தோணுது அந்த மாதிரி இவன ஒருத்தனுடைய ஒரு ரியாக்ஷன் கூட வச்சுக்கோங்களேன் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நடக்கிறது தான் கதாது அவ்வளோதான் சார் சார் எனக்கு ஏஸ் வரதுல ரொம்ப சந்தோஷம் சார் தேங்க் யூ சார் விஜய் சது சார் சரிங்க எப்படிங்க நல்லா இருக்கீங்க நல்லா இருக்குங்க சார் சார் நீங்கள் பேசுகிறப்ப சொன்னீங்க படத்து ரிலேட்டட் தான் கேள்வி எனக்கு சில பேரம் பார்த்தா வந்து ரொம்ப பிடிக்கும் சில பேரம் பார்த்தா ஏன்னே தெரியாது நல்லவங்களா கூட அவங்க இருக்கலாம் பிடிக்காது அப்படின்னீங்க நிச்சயமாக நிஜத்தில் அதை சொல்ல மாட்டீங்க இங்கே யாரை பிடிக்காதுங்கிறத ஆனால் படத்தில் இந்த படத்தில் உங்களுக்கு யாரை பிடிக்கல கேரக்டரோ இந்த படத்தில் உங்க கூட நடித்த கேரக்டரில் கேரக்டராக யாரை பிடிக்கல எதுக்கு இது கத சார் இப்போ நான் ஒரு க ஒரு கவிதை சொன்னதாக சொன்னேன் சார் ரூமியோ அவர்களுடைய கவிதை சொன்ன பாருங்க அதாவது சப்போஸ் இஃப் தர் இஸ் நோ வில்லன் ஹீரோவுக்கு ஹீரோ யாருன்னு தெரியாது சார் அதனால் வந்து அவரை பிடிக்கலாம் எப்படி சொல்கிறதுண்ணா அவினாஷியோ நம்ம நம்ம ரொமான்டிக் இல்லைன்னு எப்படி பிடிக்கலன்னு எப்படி சொல்கிறது ஸோ அதனால் வந்து அவர்கள் இருக்கிறது தான் கதையை நகர்த்திட்டு போகுது நம் வாழ்க்கையில் தானே சார் பிரச்சனைகள் தானே சார் வாழ்க்கையை நகர்த்துது அதுக்காக ஸோ அதனால் பிடிக்கலன்னு அப்படி யாரும் இல்லை சார் அதே மாதிரி ஒரு ரெண்டு பேருக்கும் டேரக்டருக்கும் உங்களுக்குமான கேள்வி இது சார் இந்த இயேசுங்கிறது சீட் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த காடு இதுதான் ஆனால் ஒன்றுமே இல்லாத காடு இதுதான் படத்தில் அந்த மாதிரி கேரக்டராக நீங்கள் எடுத்துருக்கீங்க ஆமாம் சார் ஒன்றுமே இல்லாத ஒரு ஆள் முக்கியமான ஆளாக மாறான் சார் வந்து மலேசியாவில நடக்குது மலேசியால எடுக்கணும்னு எடுத்திருக்கீங்களா இல்ல கதையை அங்கதான் எங்குதான் இல்ல சார் இது வந்து ஒரு ஃபாரின் நடக்கணும் அப்படின்னு விஷயம் இப்ப மலேசியால ஏன் நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா மலேசியாலதான் நம்ம தமிழர்கள் இருக்காங்க ஸோ ரிலேட் பண்ணுற மாதிரி இருக்கிறோம்னா இப்போ நம்ம இப்போ தாய்லாந்தில் போனோம்னா அங்கே தமிழ் மக்கள் வாழ்கிற மக்கள் கிடையாது ரொம்ப இதுவாக கிடையாது அங்கேயே இருக்கிற மக்கள் ஸோ நம்ம தமிழ் ஆளுங்க வாழ்கிற ஊர் நாடுன்னு பார்த்தீங்கன்னா மலேசியா இல்லைன்னா சிங்கப்பூர் ஸோ அந்த மாதிரியான ஒரு ஊரில் இந்த படம் கதை நடக்கணும் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணால் அதனால் மலேசியா பெட்டராக இருந்ததுன்னு அதை பண்ணுவோம் சார் இதை ஏன் சார் இந்தனுடைய அடையாளத்தெலாம் அழைச்சிட்டு போகிறாரு அழிச்சிட்டு போகிறாரு அடையாளத்தை அழிச்சிட்டு போகிறாரா அதுதான் சார் இந்த படத்தில் சொல்கிறோம் எதுக்கு அடையாளத்தை அழிச்சிட்டு அழிச்சிட்டு போல சார் இந்த பழைய அடையாளம் வேணா நம்ம வந்து அடையாளத்தை அழிக்கல நம்ம வேற அடையாளத்துல இருக்கலான்ட்டு இந்த ஊருக்கு வர்றாரு சார் அவரு அந்த படத்துக்கு பப்ளோ எப்படி சார் தேர்ந்தெடுத்தீங்க எனக்கு ஹீரோ சொல்லிய தேர்ந்தெடுத்தீங்களா இல்ல நீங்களாவே தேர்ந்தெடுத்தீங்கல்ல நானாவே தான் சார் தேர்ந்தெடுத்தேன் நன்றி நன்றி எதுவும் வாழ்த்துக்கள் ரொம்ப நல்லா இருக்கு நன்றி நன்றி சார் நன்றி சார் அண்ட் உங்களுடைய ஃபிட்னஸ் வந்து ரொம்ப இம்ப்ரூவ் ஆயிருக்கு அவர் வந்து சொல்லும்போதும் சொன்னார் ரொம்ப டிசிப்ளின்டா வந்து ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னு டிப்ஸ் ஷேர் பண்ணுவீங்களா ப்ளீஸ் வெயிட் லாஸுக்கு ஃபிட்னெஸ்க்கு என்னென்ன பண்ணீங்க அப்படிங்கறத பத்தி கொஞ்சம் டீடெயிலா சொல்லுங்க சார் சார் ஆக்சுவலா ஒர்க் அவுட் பண்ணேன் சார் ஒர்க் அவுட் பண்ணேன் சார் அப்புறம் ஆ ஆமாம் சார் போனேன் ஆமாம் சார் சார் சத்தியம் பண்ண இல்லை இல்லை சார் வெயிட் தெரிஞ்சது சார் ஆமாம் சார் ஆனாலுமே எப்படின்னா சில சாப்பாடு எனக்கு ஒத்துக்கல அதனால் வந்து அது வேணான்னு சொல்லி தவிர்க்கிற முயற்சி பண்ணுவேன் ஒரு செவன்ட்டி பர்சன்ட் ஜெயிச்சிருவேன் முயற்சியில் தேர்ட்டி பர்சன்ட் தோற்று போகும்போது சாப்பிட்டுருவான் சார் இவ்வளோ தான் சார் ரெவெனியூ இல்லை சார் என்ன டைம் பீரியட் ஆச்சு உங்களுக்கு இந்த வெயிட் லூஸ் பண்ணுறதுக்கு எத்தனை கிலோஸ் லூஸ் பண்ணியிருக்கீங்க அதெல்லாம் செக் பண்ண மாட்டேன் சார் என்ன செக் பண்ண டிப்ரெஸ் பண்ணுறார் அதனால் அது சார் என்னை நமக்கு கேரி பண்ண முடியுதான்னு பார்க்குறதோட சரி சார் மற்றபடி நடுவில் திரும்பி இன்க்ரீஸ் ஆச்சு குறைஞ்சிது தெரியல ஸ்டேபிளானால் எனக்கு இருந்ததில்ல இப்போ தான் வந்து சில விஷயம் ஏதோ புரியுது அதாவது என்னென்னா நம்மளாக தெரிஞ்சுக்கிறதுன்னு ஒன்று இருக்குது பட் சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னு இருக்குது ஸோ சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு சில விஷயங்களை பண்ணுறேன் அவ்வளோதான் அதாவது சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா முதல்ல வந்து இதெல்லாம் தவிர்க்கலாம் பண்ணலாம் அப்படின்றது அப்படி இல்லை ஒரு ஒரு உடம்பும் ஒரு ஒரு தனி உடம்பு தான் அதனால் அது அதுக்கு என்ன தேவையோ அதை தான் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அது கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்குறேன் சார் ஒன்றும் இல்லை சார் இப்போ சேதுபதி சார் வந்து உங்களை பற்றி நீங்கள் செஞ்ச உதவியெல்லாம் மறக்காமல் ரொம்ப நினைவு கூர்ந்தாங்க ஆனால் அந்த கான்செப்டில் எதுக்கு நீங்கள் வந்து சேதுபதி அந்த அளவுக்கு பற்றி அறிமுகப்படுத்துனது விஷயங்களை ஏன் செஞ்சுக்க அவங்க மேலே ஏதாவது அப்படி ஒரு ஈர்ப்பு ஏன் அவங்களுக்கு ஏற்பட்டுச்சு அந்த ஆடிஷனில் பார்த்ததா சார் அது வந்து எந்த ஒன்றும் இல்லை சார் அப்போ வந்து நான் வந்து கோடைரக்டராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன் சார் அவர் சொன்ன மாதிரி அப்போ வந்து ரொம்ப சின்ன வயசு அப்போ ஆடிஷன் பண்ணையில் ஆ சார் அவரை ஆடிஷன் பண்ணையில் பியூர் டேலண்ட் மட்டும்தான் சார் அப்போது எந்த கேல்குலேஷனுமே கிடையாது சார் அப்போ பார்க்கல இவர் வந்து இவரை கேஸ் பண்ணால் நமக்கு எதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்குமா இப் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது பார்த்த உடனே ரொம்ப பியூரான ஒரு டேலண்ட் எப்படின்னா எந்த அளவுக்குன்னா அவங்க வர்றாங்க வர் வர்றாரு வந்த உடனே இந்த மாதிரி நாங்கள் ரொம்ப அவசரமாக ஒரு இடத்துக்கு கிளம்பிட்டு இருந்தோம் அப்போ டேரக்டர் கூப்பிட்டாருன்னு சொல்லிவிட்டு அப்போ வந்து அவசரமாக போனோம் அப்போ வந்து அவர் வந்த உடனே சொன்னார் இந்த மாதிரி போய் இந்த கேரக்டர் அப்படின்னோடனே சரி நீங்களே எழுதி நடிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம் அவரே எழுதினார் உட்காந்து எழுதிட்டு அப்போ எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது வேகமாக கீழே ஓடி போய் ஓடினார் ஓடி போய் ஒரு அந்த ரெண்டு ரூபா ஜெல்லு கிடைக்கும் அப்போ பன்னெண்டு ரூபாய் பன்னெண்டு சரி பன்னெண்டு ரூபா ஜெல்லு இருக்கும் அது அந்த பன்னெண்டு ரூபா ஜெல்லு வாங்கிட்டு வந்து எனக்கு தெரில வில தெரில அப்போ வாங்கிட்டு வந்து பாத்ரூம்ல இருந்து அந்த இதில் போயிட்டு வருங்க ஒரு இதுல ஃபுல்லா ஜெல்லெல்லாம் தடவி ஃபுல்லா வலிச்சு சீவி அந்த கேரக்டரை வந்து நான் எதார்த்தமாக அப்படியே உள்ள போய் பார்க்குறேன் அப்போ வந்து நடித்து பார்த்துக்கிட்டு இருக்காரு கண்ணாடியில் அந்த ஜெல்லெல்லாம் போட்டு பயங்கர ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு அது அந்த ஆர்வம் அது தெரில அது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு இதை தாண்டி அந்த நடித்த விதம் வந்து அதை ஜஸ்டிஃபை பண்ணிச்சு எல்லோரும் எஃபர்ட் போடுறாங்க ஆனால் அந்த எஃபர்ட் ஃபுல்ஃபில் ஆகுமான்னு தெரியாது ஸோ அந்த டேலண்ட் தான் நம்மளை இம்ப்ரெஸ் பண்ணுது ஸோ ஒவ்வொரு தடவையும் வந்து நான் செட்டில் நீங்கள் நடிக்கையில் நினைக்கிறேன் அப்போ நடிக்கையில் வந்து ஃபஸ்ட் டைம் ஆர்டிஸ்ட்டு எந்த இது யாரும் வந்து பண்ண தேவையில்லை அப்போ யூனிட்டில் எல்லோரும் வந்துட்டு கை தட்டுறாங்க அந்த இடத்துல ஒரு ஒரு சீன் நடிக்கையில் அப்போது அந்த டேலண்ட்டு தான் சார் வேறு ஒன்றுமே காரணம் கிடையாது அந்த டேலண்ட்டுக்கான மரியாதை தான் வேறு ஒன்றுமே இல்லை சார் Mr. Vijay Sethupathi. long, sir. Yeah. I uh, love the trailer and it looks fantastic. I can't wait to watch the film. Uh, you've done a great job. Just wanted to check something besides the film. Did you guys explore Malaysia and how is it? And also, what are your other travel destinations? Do you get time with your busy schedule? Do you go to uh, some countries? மலேசியா ரொம்ப அழகான நாடுங்க ரொம்ப அழகான நாடு நாங்கள் ஈபோன்னு ஒரு இடத்துல போயிருக்கோம் அந்த இது ரிட்டைர்மெண்ட் சிட்டி மாதிரி இருந்தது ரொம்ப அமைதியாக இருந்தது மொதல் ஒரு நாள் வந்து என்னடா ஊரே உள்ள அமைதியாக இருக்கேன் இந்த ஹெட் மாஸ்டர் கிளாஸ்கில் வந்தாரு அந்த அந்த மாதிரி அமைதியாக இருந்தது ஊரே ஆனால் போகப்போ ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சு அதுவும் அந்த ஊரை ஈப்போ சரி தாய்ப்பெங்கு டைப்பிங் போனோம் நாங்கள் அந்த ஊரும் சரி ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சு அப்போ ஆமா கொலாச பார்த்தாவா ஓகே அந்த ஊர் ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த மக்கள்லாம் ரொம்ப அன்பா இருந்தாங்க ரொம்ப அன்பா இருந்தாங்க அப்புறம் நம்ம மனிதர்கள் நம்ம மொழி பேசும் நம்முடைய மக்கள் நிறைய பேர் பார்க்கும்போது இன்னும் வந்து ஒரு வெளிநாட்டில் இருக்க ஒரு ஃபீல் இருக்காது ஆல்மோஸ்ட் அது அவ்வளோ பிடிச்சிருந்த அப்புறம் சைனீஸ் ஒரு மார்க்கெட்லாம் போனோம் நாங்கள் நிறைய ரோட்லலாம் ஷூட் பண்ணியிருக்கோம் யாரும் எதுவும் எந்த போஸ்டும் பண்ணதில்லை யாரும் தொந்தரவு நினைச்சதுல இந்த பலச பத்தா அப்படிங்கிற வந்து அவங்க அது ஒரு சின்ன மீன் கிராமம் மாதிரி மீனவர்களுடைய கிராமம் மாதிரி அங்கே சைனீஸ் அவ்வளோ பேர் இருக்கிறாங்க ஆனால் வெரி கோஆப்ரேட்டிவ் ரொம்ப அன்பான மக்களாக இருந்தாங்க இந்த படத்துக்கு நாங்கள் அப்புறம் கேலில் கொஞ்சம் ஷூட் பண்ணோம் பட் ஆனால் எனக்கு இந்த ஈபோலியும் தைப்பேங்கும் ஷூட் பண்ணது ரொம்ப பிடிச்சது கேள் பிடிச்சிருந்தது பட் இது ரெண்டும் ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு ஸோ மற்றபடி நான் ஜென்ரலாக அவ்வளோவா ட்ராவல் பண்ணக்கூடிய ஆள் இல்லை ஏன்னா ஷூட்டிங் போகிறது அது ஒரு தனி அனுபவம் இல்லை இப்போ நீங்கள் வேறு எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா கூட அங்கே போயிட்டு ஒரு ஒரு மணிநேரம் ரெண்டு மணி நேரம் இருந்துட்டு நீங்கள் வந்துடுவீங்க நாங்கள் அப்படி இல்லை ஒரு இடத்துக்கு போகிறோம் இப்போ நான் வாகமனில் ஷூட் பண்ணுறேன் உள்ளே ஒரு ஃபாரஸ்ட்கில் ஷூட்டு சீரிஸ்க்கு நாங்கள் க்ரூ மெம்பரோட எல்லாரோடையும் போய் எங்கள் உட்காந்து ஒரு ஒரு ஃபோர் டேஸ் இருக்கிற ஒரு இடத்துல ஒரு நாலு நாள் இருந்து தங்கி அந்த இடத்த அனுபவிக்கிற சுகம் இருக்கு இல்லையா அது எங்களுக்கு ரொம்ப நிறையாவே கிடைக்குது நான் ஒரு ஒரு லொக்கேஷன் போகும்போதும் அதை விட்டுட்டு வரும்போது அது எந்த ஊரோ எந்த மொழி பேசுகிறதோ இல்லை எந்த நாடு எதுவான இருக்கட்டும் ஆனால் அந்த இடத்துல கொஞ்ச நாள் எடுத்துகிட்டு போகும்போது எனக்கு அது மிஸ் பண்ணுற ஃபீல் கண்டிப்பாக இருக்கும் ஸோ எங்களுக்கு ஜென்ரலாக ட்ராவல் பண்ணுறது கூட ஷூட்டிங் போகிற எங்களுக்கு வந்து அந்த அனுபவம் ரொம்பவே நல்லா இருக்கும்னு நான் நம்புறேன் இல்லை சார் டூரிஸ்ட் ஸ்பாட்டை எங்கேயுமே ஷூட்டிங் பண்ணல சார் டூரிஸ்ட் அட்ராக்ஷன் ஸ்பாட் அப்படிங்கிற மாதிரி எந்த இடத்துக்குமே போகல அங்கே லைஃப்பாக என்ன இருக்கோ மார்க்கெட் ரோட்ஸ் சைனீஸ் ப்ளேஸஸ் இந்தியா லிட்டில் இண்டியா இந்த மாதிரியான அப்புறம் முருகன் கோயிலும் ட்வின் டவரும் கண்டிப்பாக காட்டி ஆகணும் சார் இல்லைன்னா மலேசியான்னு நம்ப மாட்டாங்க ஸோ அதனால் அது ரெண்டு மட்டும் அட்ராக்ட் டூரிஸ்ட் அட்ராக்டிவ் பிளேஸ் மாதிரி இருக்கும் மற்றபடி அது வந்து எல்லா ப்ளேஸஸ்ஸுமே வந்து நார்மலாக அங்கே வாழ்கிற மக்கள் போகிற வர பிளேஸஸ் தான் சார் ஷூட் ஷூட் பண்ணும் இந்த மாதிரி டேரெக்டு சார் கேட்டேன் லக்கி பாஸ்கர் மாதிரி தீம்லாம் இருக்குது ஸோ அது பேஸ்டாக எதுவும் ஸ்டோரி இருக்குமா இல்லை சார் லக்கி பாஸ்கருக்கு இதுக்கு எந்த சம்மந்தமே கிடையாது சார் லக்கி பாஸ்கர் வந்து சரி ஒரு கான் அந்த மாதிரியான ஒரு ஆஸ்பெக்ட் ஆஸ்பெக்டில் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு மாதிரி க்ளோஸ்லி ரிலேட்டடாக இருக்கும் சார் பட் தீமாக பார்த்தீங்கன்னா அதுக்கு எதுக்கும் இந்த ரிலே ஒன்றும் சம்மந்தம் இல்லை சார் லக்கி பாஸ்கருக்கு ஹீரோயின் மேனு அதான் நீங்கள் வரப்போ தமிழே தெரியாதுன்னு வந்து டேரக்டர் சார் சொன்னார் நீங்கள் ஆனால் அவ்வளோ அழகா தமிழ் பேசுனீங்க படத்துல வந்து தான் தமிழ் பண்ணிக்கிட்டீங்களா இல்லை முன்னாடியே தமிழ் தெரியுமா இல்ல இல்ல படத்து ஷூட் பண்ணும்போது ஐ திங்க் ஐ காட் அ லிட்டில் மோர் பிராக்டிஸ் நீங்கள் பாருங்க இப்போ தேர்ட்டி பெர்சென்ட் தமிழ் தான் எவ்ரி திங் அங்கிலீஷ் பட் லைக் ஐ வாஸ் இங்கே ஷூட் டைமிங்ல எல்லாரும் ரொம்ப சப்போர்ட் கொடுத்திருக்காங்க ஏடிஸ் எல்லாரும் உட்காந்துட்டு எவ்ரி ஒன் ஹேஸ் ஹண்ட்ரட் டிஃப்ரெண்ட் திங்ஸ் டு டூ பட் எவ்ரி ஒன் விஜய் சார் அரு சார் எவ்ரி ஒன்ஸ் ஹேட் விட்மி கொஞ்சம் சில சமயம் ஒரு நியூ லாங்குவேஜ்ல டு புட் லாங்குவேஜில் எம்ஃபோசிஸ் எங்க வரணும் தெரியாது ஸோ அந்த சின்ன சின்ன விஷயத்தில் எல்லாரும் ரொம்ப சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ஸோ இப்போ ஐ காட் தேர்ட்டி பர்சன்ட் பிகாஸ் ஆஃப் வேஸ் ஹோப் ஃபுல்லி கோயிங் ஃபார்வர்ட் மேபி மேபி ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்ட் ஒன் இல்லை ஃபஸ்ட்டு படம் விஜயனோட எப்படி ஃபீல் பண்ணீங்க அதை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க அப்புறம் வந்துட்டு தமிழில் வந்து அடுத்து உங்களுக்கு லைன் எவ்வளோ படம் இருக்குது ஏன்னா நீங்கள் நிறைய பேர் சொன்னாங்க நிறையா படம் உங்களுக்கு வரிசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஸோ அதை பர்டிகுலராக கேட்குங்க ஸோ உங்கள் முதல் கொஸ்டின் ஒர்க்கிங் வித் அமேசிங் ஐ ஐ ஹவ் ஆல்வேஸ் அட்மயர்ட் ஹிஸ் his work and uh, the or a audience member what we see obviously that i have always had uh, great admiration for but uh, in the shooting process lai, i got to see a little bit of how sir uh, approaches a character how he uses improvisations or a line the break up the meaning konjo change I don't, how you can get all those smaller nuances so as an artist it was like uh, a master class madri ரொம்ப நல்லா இருந்தது ஐ ஐ லேர்ன் டு லாட் இன் இப்போது தமிழ் இண்டஸ்ட்ரியில் மை நெக்ஸ்ட் ஃபில்ம் இஸ் மதராசி விஜய் சார் இந்த படத்துக்காக நீங்கள் என்ன ஹோம் ஒர்க் பண்ணுங்க கார்ட்ஸ் ஏதாவது ரியல் லைஃப்பில் விளையாடுவீங்களா சொல்லுங்கள் தமிழ் விளையாடுவேன் தமிழ் விளையாடு மற்றபடி அங்கே இருக்க கார்ட்ஸ் எனக்கு அது விளையாட தெரியாது எனக்கு தெரியாது தெரியல ரம்மி டெய்லி விளையாடு ப்ராக்டிஸ் பண்ணி மியூசிக் சார் மியூசிக் டான்ஸ் சார் யார் நாகராஜா இந்த மாதிரி நான் கேள்வி ஒன்னா மட்டும் தான் நான் கேட்க முடியும் இல்லைடா அது ஆக்சுவலாக அந்த சீனில் அது வச்சோன்னே என்ன மாதிரி இருக்குன்னு கேட்டோன்னே அது யோகி பாபு சார் கொடுத்த கமெண்ட் அவரையும் சொன்னார் சிவாவையும் சொன்னார் இன்னொரு இன்னொரு ஹீரோயின் சேர்த்து சொன்னார் அது படத்தில் இருக்குன்னு இருக்கா அப்படி சொன்னார் இல்லை இவர மாதிரி இல்லை அவர் மாதிரி இருக்குன்னு சொன்னாப்புல சார் மூணு பேர் சொன்னாரா மூணு பேர் சொன்னார் அவர் ஒரு டைமிங் தான் அது வேற ஒன்றும் இல்லை உங்க ஓகே தானா வேறதா கேள்வி இருக்காங்க சார் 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 எதிர்பார்க்குறாரு அவரு சார் ஒரு நிமிஷம் இருங்க ஐயா நாகராஜ் கேள்வி கேட்டுருக்கோம் ஆ அப்புறம் யோசிச்சு வரியா ஓகே என்ன சார் கேள்வி கேள்வி கே இங்கே ஒரு கேள்வி வந்துருச்சு சார் சார் ரொம்ப மைக் மைக்கு வச்சிட்ருக்கா சார் இப்போ மியூசிக் டைரக்டர் சார் ஒரு படத்தில் வந்து பாட்டுகள் எடுக்கும்போதும் ரீ அவங்களே தான் பண்ணுவாங்க ஆனால் இப்போ இளையராஜெல்லாம் பிஸியாக இருக்கும்போது எல்லாம் அஞ்சு படம் ஆறு படம் இருக்கும்போது அவர் தான் பண்ணுவார் நீங்கள் ஆறாருக்கு மட்டும் வெளியில் இல்லை சார் இன்னைக்கு ஃபார்மட் மாறிடுச்சு ஸோ டிஜிட்டலாக இருக்கும் ஸோ இப்போ கிளாஸ் ஒர்க்கு வரப்போ நம்மளோட டேட்ஸ் எல்லாமே சரியாக ரிலீஸ் ஆகணும்னா அதுக்கேற்ற மாதிரி ஒர்க் பண்ணணும் ஸோ என்னோட இதாக வந்து அதை நம்ம சேர்ந்து ஒர்க் பண்ணி அதை முடிக்கணும் ஸோ இந்த மாதிரி ஒரு அர்ஜென்சியான டைமில் வந்து ஏதோ ஒன்று பண்ணணுமே அந்த மாதிரி உடன்பாடு எனக்கு பர்சனலாக கிடையாது ஸோ அவங்களும் வந்து நல்லா இன்வால்வ்மெண்ட்டோட தான் ஒர்க் பண்ணாங்க ஸோ தான் இது பேக்ரவுண்ட் ஸ்கோர் எனக்கும் இன்னொரு ப்ராஜெக்ட் கம்மிட் இருந்துச்சு ஸோ அவர் அந்த டைம் லைன் வந்து செட் ஆகலை வேற எதுவும் இல்லை விஜய் ப்ரோ ப்ரோ பீட்சா படத்துக்கு அப்புறம் வரிசையாக மூணு நாலஞ்சு ஏழு படம்ல வருஷத்துக்கு பண்ணிருக்கீங்க போன வருஷம் மூணு படம் இந்த வருஷம் இப்போதான் அக்கௌண்ட்டே ஆரம்பிக்குது ஓகே ப்ரோ வருஷத்துக்கு மூணு அதான் ப்ரோ என்ன ப்ரோ பண்ணால் ஏன் பண்ணுன்னு கேட்குறீங்க ப்ரோ பண்ணா ஏன் பண்ணுன்னு கேட்குறீங்க ப்ரோ நான் என்ன பண்ணட்டேன் ப்ரோ சொல்லுங்க ப்ரோ ப்ரோ இதுக்கு மேலே யோசிச்சு பாருங்கள் ப்ரோ லிஸ்ட்லாம் எழுதி போட்டு நீங்கள் நீங்கள் தான் எல்லோரும் சாட்சி இல்லை எல்லாரும் சாட்சி அதனால் வந்து அந்த பண்ணதுக்கு நான் காரணம் இல்லை பண்ணாமல் போகிறதுக்கு நான் காரணம் இல்லை ஏன்னா சில சமயம் சில படங்களை பண்ணியிருப்போம் முன்னாடி சொன்ன பதில் தான் அது என்னன்னா அந்த படங்கள் ரிலீஸ் வந்து நம்ம இப்போ நீங்கள் இந்த படம் ரிலீஸ் ஆகுதுன்னா இதை நானாக ஃபிக்ஸ் பண்ணுறேன் இல்ல என் ப்ரொடக்ஷன் அப்படிதான் ஸோ சில படங்களை வந்து அவங்க நல்ல நாள் பார்க்குறது இல்ல தள்ளி போட்டுறதுங்களாம் கொடுச்சா அதை அப்படி தேங்கி வரும்போது அது மொத்தமா தெரிஞ்சிருக்கும் அப்படி தானே ஒழிய மற்றபடி நான் வழக்கமா என்னோட வேலைகளை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன் ரிலீஸ் வந்து ப்ரொடக்ஷன்ஸ் பிளான் பண்ணுறாங்க அவ்வளவுதான் வேற ஒன்றும் இல்லை ஓகே ப்ரோ விஜயசை விஷய நீங்க இந்த வர்ணம் படத்தை பத்தி பேசினீங்க அவர் ஹெல்ப் பண்ணார்னு அது வந்து எப்பவுமோ வந்த படம் நடுவுள பக்கத்துக்கு ஆவணும்னு சொன்னீங்க இதை பற்றி சொன்னீங்க அதே மாதிரி நீங்க நிறைய பேருக்கு தயாரிப்பாளருக்கு நடிகர்களுக்கு கேமராமேனுக்கு எல்லாம் நிறைய வாய்ப்பு கொடுத்துப்பீங்க அவங்க எல்லாம் நன்றியோட இருப்பாங்களா அவங்க அப்படி இல்லாம இருக்கும்போது உங்க மனநிலை எப்படி இருக்கும் ரெண்டு நாள் முன்னாடி ஒரு இன்டர்வியூல எனக்கு கேள்வி கேட்டாங்க மத்தவங்க நம்மள யூஸ் பண்ணிக்க போது என்ன நினைக்கிறேன்னு கேட்டாங்க சரியா தெரிஞ்சா நல்லா யூஸ் பண்ண முடியும் என்ன அப்படின்னு சொல்லி அதே போலதான் இது மற்றபடி சார் இப்போ யாருக்காவது எதையாவது இப்போ இவர் இவர் எனக்கு ஒரு உதவி பண்ணார்னு வச்சுக்கோங்களேன் இவன் நாளைக்கு வந்துடுவான் இவன் வச்சு படம் ஒன்றும் நினச்சி பண்ணுறதுல அந்த அந்த நேரத்தில் தன்னுடைய தொழிலுக்கு சரின்னு எதையோ அதை அவர் செஞ்சார் வழிய இந்த இவனுக்கு வாய்ப்பு தரணுங்கிறதுக்கு அவர் அது பண்ணல ஆனால் அந்த பலனை அடைஞ்சவன் நான் என்கிட்ட நன்றி விசுவாசத்துக்கு நான் அதை திருப்பி செலுத்துவதற்கு காலம் எனக்கு ஒரு சந்தர்ப்பம் வழங்குது அதுவும் நான் சும்மா ஓகே எது வேணால் பண்ணலாம் ஆரம்பத்தோடு பண்ணல என் தொழிலுக்கு சரின்னு படுற இந்த கதை நல்லா இருக்கு இது சரியாக பண்ணுவோம்னு நினச்சி ஸோ அந்த காலம் அந்த அந்த தொழிலுக்கான நியாயங்கிற தராசில் வச்சு தான் அது ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கிட்டே ஒழிய இது கிடையாது ஸோ பட் ஆனால் எனக்கு அன்னைக்கு தேதிக்கு அந்த வேலை எவ்வளோ பெரிய வேலை செஞ்சதுன்னு இருக்குல்ல இவர் செஞ்ச ஏன்னா அது வந்து எப்படின்னா யாருடைய பார்வையாவது நம்ம மேலே விழுந்துடாதா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோடையே அது தெரிகிற ஒரு காலகட்டம் தான் ஓகே அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் காலம் சரியாக கணிஞ்சு வரும்போது ஒருத்தர் வந்து உங்களுக்கு வந்து ஓகே நீங்கள் இங்கே இருந்துருந்தீங்க ஓகே இதுக்கப்புறம் இந்த சீட்டுக்கு நான் வந்து போங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த நிகழ்வு என் வாழ்க்கையில் இவருக்கு சாதாரணமாக இருக்கலாம் நம்மளும் இப்போ நீங்களும் நானும் இங்கே இருக்க எல்லாருமே வந்து சாதாரணமாக நடும்போது நம்ம யாருக்கோ ஒருத்தருக்கு ஒரு சின்னதாக ஒரு வேலை செஞ்சுருப்போம் அது அவர்கள் வாழ்க்கையில் என்ன பண்ணுங்கிறது மெய்யழகன் படத்தோட கதையை போல தான் அரவிந்த் சாம்சாரோட ஃபேமிலி ஒரு சைக்கிளை கொடுத்துட்டு போனதுல ஒரு குடும்பம் வந்து எவ்வளோ பெருசாக கட்டத்துக்கு நான் வந்து போச்சுங்கிறது இல்லையா அவங்க கொடுக்கும்போது இந்த வச்சு சைக்கிளை வச்சு வாழ்க்கையில் முன்னேற்பா அப்படின்னு கொடுக்கல பட் அந்த சைக்கிளை வச்சுட்டு அந்த குடும்பம் எப்படி முன்னேறினாங்கிறது அவங்களுடைய தனிப்பட்ட உழைப்பு தான் காரணம் அதே போல தான் பெருகிற உதவியோ இல்லை இந்த மாதிரி செய் செயல் கிடைக்கிறத வச்சு நம்ம இப்படி வரோங்கிறது தான் இருக்கு பட் இருந்தாலும் ஸ்டில் எனக்கு இன்னும் அது இருக்குது அது உள்ளே இருக்குது அது இன்னமும் என்னை வந்து அதான் சொன்னால் உயிர்ப்போடு இருக்க வைக்கிறது அது ஸோ அதுக்கு என்றைக்குமே நன்றி கடன்பட்டுருக்குன்னு சொல்லுறேன் என்ன வேணால் அடக்கலாம் எனக்கு அவருக்கு சண்டைகள் வரலாம் மெசண்டர்ஸ் சண்டைக்கு வரலாம் அது வேறொரு சம்பத்தினால் நிகழ்வது நான் துபாயில் வேலை போது என்னோட பாசு சொன்னார் உனக்கும் இன்னொருத்தருக்கும் சண்டை வருதுன்னா அது ரெண்டு உடம்புக்கான சண்டை இல்லை ஒரு ஒரு பிரச்ச ஒரு விஷயத்தை பற்றின சண்டை ஒழிய அது தனி மனுஷனுக்கானது இல்லை அப்படின்னு சொல்லுவோம் அது எனக்கு ரொம்ப முக்கியமான படமாக நான் நினைக்கிறேன் அந்த மாதிரி மிஸ் என்ன வரலாம் சண்டை என்ன வரலாம் பட் ஆனால் அவரால் நான் பெற்ற பலன் என் வாழ்க்கை நடந்த மாற்றங்கள் வந்து யாரும் மாற்ற முடியுது ஒருவேளை இதெல்லாம் கடவுள் தான் பிளான் பண்ணி செய்கிறாருன்னா அந்த கடவுள் எனக்கு பிளான் பண்ணி அனுப்புன ஒரு ஆளவ பார்க்கறேன் ஓகே இந்த வேல் யூ செய்ங்கன்னு சொல்றாங்க அப்படியே தான் பார்க்கற சார் சரிங்க உங்களுக்குதா கேள்வி இது வரைக்கும் இல்ல இல்ல உங்களுக்கு தான் நமக்கு தான இது ஆமா இது வரைக்கும் அந்த பிரஸ் மீட்லயே எப்பவுமே கண்ணாடி போட்டு நாங்க பார்க்கவே இல்ல உங்களை இந்த ப்ரெஸ் மீட்டுக்கு வந்து கண்ணு தெரியல இல்ல இல்ல இந்த பிரஸ் மீட்டுக்கு வரும்போது நீங்க எங்க பார்க்கறீங்கன்னே தெரியல கண்ணா கண்ணாடி பாருங்க என் கண் நல்லா ஒருவேளை மிஸ்கினுக்கு போட்டியாக வந்துட்டு கிளாஸ் போடுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கேன் ஏன்னா அவரோட ட்ரெயின் படுத்து மிஸ்கின் சாருக்கு போட்டியாக போடுறதும் நான் டேரக்டாக தான் சார் அவனுக்கு கண்டிப்பாக கண்ணாடி போட்டால் மிஸ்கின் ஆக முடியாது சார் அதனால் அவரோட வேலை செஞ்சுருக்கேன் மிஸ்கின் அவர்களுடைய மூளை எப்படி எங்குன்னு எனக்கு நல்லா தெரியும் சார் எனக்கு வந்து இந்த நான் ஷோ பண்ணல சார் எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் ஷோ நிற்கும்போது என் கண்ணு வந்து ட்ரை ஆகிடுச்சி சார் அப்புறம் வந்து அதனால் இது என்ன சொல்லுவாங்க ஐயோ ஐடாப் சார் அது இன்னும் பேர் சொல்லுவாங்கடா லூப்ரிகன்ஸ் லூப்ரிகன்ஸ் தேவைன்னு சொல்லுவாங்க அதனால் அது போட இருந்தது இப்பயும் பிரஸ்க்கு வரும்போது ரொம்ப நேரம் பட்டதுனால சீக்கிரம் ட்ரை ஆகிடுது அதனால தான் சார் வேறு மற்றபடி என் நல்லாவே இருக்குது சார் நல்லா இருக்குது சார் மிஸ்கின் சாருக்கு போட்டியாக எப்படி சார் கரெக்ட் போகிறீங்க எந்த வருஷம் சார் நான் போட்டி போட தான் ஏக் சார் மிஸ்கின் சாரோட போட்டி போடணும் நீங்கள் சொல்லுங்கள் சார் எனக்கு தான் தெரியுமா அந்த மனுஷன் வீட்டுக்கு போங்க சார் அவர் பா அவர் புத்தகத்துனால தூங்குறாருல்லாம் படுக்கலை படு தூங்குறான்னு தெரியுது அவ்வளோ படிக்கிற ஒரு ஆள் நீங்கள் அவர்கிட்ட போய் எந்த விஷயம்னா கேளுங்கள் யாரோன்னா கேளுங்கள் ரொம்ப ஆத்மா சொல்லி கொடுக்க ஒரு மனுஷன் மறைக்க தெரியாது அவருக்கு ஸோ எனக்கு அவரோட சிந்தனையும் சரி ரொம்ப சின்சியராக ரொம்ப ஆழமாக ரொம்ப நேர்மையாக படம் பண்ணக்கூடிய மனுஷன் நான் இதுக்கு அவரோட போட்டி போடுவேன் ரசிகனாக எடுத்துகிட்டு போயிடுறேனே அவருக்கு ஒரு சகோதரனாக இருக்கேன் தம்பியாக இருக்கிறேன் என்னை கண்ணம்மான்னு செல்லம்மா கூப்பிடுவாப்புல ஸோ அப்படியே இருந்துட்டு போகிறேன் நான் இதுக்கு அவரோட போட்டி போகணும் நாளைக்கு நான் படம் பண்ணாலும் அவர் என்னை வந்து ரசித்து கண்டமான என்னை முதல்ல பார்த்து கொண்டாடக்கூடிய ஒரு மனுஷன் கடைசி விஷயம் ஒரு படத்தை பார்த்து அவருக்கு என்ன சார் இருக்கு விசாரணை ஒரு படத்துக்கு அவர் ஏன் சார் சமுதகனி சார் சொன்னார்ல அவர் நிஜமாவை சினிமாவை அவ்வளோ உண்மையாக ரொம்ப நேர்மையாக நேசிக்கூடிய ஒரு மனுஷன் அவர் அவர் பேசுறதுக்கு முன்னே விடலாம் மொழியே அவர்கிட்ட அந்த மாதிரியான எந்த விதமான யாரையும் இறக்கி பேசணும் எண்ணமே இருக்காது ஏன்னா தன்னுடைய படம் இப்போ இங்கே வரோம் இன்னைக்கு உட்காந்து பேசணும்னா என்னென்னா எங்களுடைய படம் ரிலீஸ் ஆகுது நீங்கள் தான் எங்களோட படத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய வேலை இருக்கு நாங்கள் பேசுகிறோம் சம்மந்தம் இல்லாத வேற ஒருத்தர் படத்தை இங்க இருந்து போய் மணிகண்டன் போய் பார்த்து உட்காந்து சந்திச்சு அது பேசி படம் பார்த்து ஒரு வீடியோ எடுத்து போட வேண்டிய அவசியம் அவருக்கு என்ன இருக்கு போதும் அற்புதமான மனிதன் நான் சந்திச்சதுல ஓகே தேங்க்யூ சார் டேரக்டர் சார் ஒரு கேள்வி ஒரு கேள்வியிலே மூணு கேள்வி நான் தான் என்னன்னா ஃபர்ஸ்ட் இந்த உங்க பாட்டு உருகுது உருகுது பாட்டு ஒரு எழுபத்தஞ்சு லட்சத்தை தாண்டி போயிட்டு இருக்குது அந்த மியூசிக் டைரக்டரில் பக்கத்தில் உட்காந்து நீங்கள் வேலை அவர் பிரமாதமான மியூசிக் டைரக்டர் அது விஜய் சார் சொன்னார் ஆனால் நீங்கள் உட்காந்து வேலை வாங்கினதுனால தான் அப்படியா படத்துலையும் வேறு பாட்டு அதிகம் இல்லைன்னு சொன்னீங்க அது ஒரு கேள்வி அடுத்தது ஒரு படத்தில் வில்லன் நல்லா இருந்தால் தான் ஹீரோ டெப்தாக காமிக்க முடியும் அதில் தான் அதனால தான் அவினாஷும் பபிலுவும் தேடி பிடிச்சி போட்டிருக்கீங்களா அது ஒரு கேள்வி இது எல்லாத்துக்கும் மேலே பத்து ஐஸ்டண்ட்ட மேடையில் நிறுத்துனீங்க இப்போல்லாம் நாலு அசிஸ்டன் வச்சுருந்தாலும் ரெண்டு லேடி அசிஸ்டன் வச்சுக்கிறாங்க நம்ம டேரக்டருங்க நீங்கள் ஏன் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலையா திரும்பி நீங்கள் தான் ப்ரொடியூசரும் கூட மூணு கேள்விக்கும் பதில் சொல்லுங்க நன்றி சார் மியூசிக் டைரக்டர் வந்து இந்த பாட்டு வந்து ஒரு நாலு எத்தனை பாட்டு போட்டோம் இதுக்கு நிறையா பாட்டு போட்டோம் சார் இது எப்படின்னா இந்த பாட்டு உருகுது உருகுது பாட்டு வந்து ஃபஸ்ட்டு போடவே இல்லை சார் ஒரு பாட்டு போட்டு எடுத்துகிட்டு போய் மலேசியாவில் வந்து அந்த பாட்டுக்கு ஷூட் பண்ணோம் சார் அந்த மாண்டாஜ் மாண்டாஜ் சாங் தான் ஃபுல்லாக அந்த பாட்டு போட்டுக்கிட்டு இருக்கையிலே இன்னொரு பாட்டு கையில் இருந்தது சார் அப்புறம் அப்போ அவங்க டான்ஸ் கொரியோகிராஃபர் வந்து லீலாவத்தின்னு அவங்க வந்திருந்தாங்க அவங்களுக்கே கன்ஃபியூஷனாக இருக்கும் நமக்கு எந்த பாட்டு போட்டோன்னு அதுக்கப்புறம் அந்த மாண்டாஜை எடுத்துகிட்டு வந்து இங்கே போட்டு காட்டி அதுக்கப்புறம் கம்போஸ் பண்ணி அதை இது எழுதுன சாங் தான் சார் உருகுது உருகுது ஸோ அது அவர் பண்ணது தான் ஆனால் நான் கொஞ்சம் ஸோ இந்த மாதிரி தான் அதோடய ப்ராசஸ் ஸோ அது ஒன்று ரெண்டாவது நசர் சொன்னீங்க அப்புறம் இல்லை சார் யாரும் இல்லை சார் ஓடிட்டாங்க போ நான் கொஞ்சம் டார்ச்சர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பசங்கன்னா கொஞ்சம் தாங்குறாங்க சார் அது அவங்க ஒரு ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப வேலை நான் ரொம்ப வேலை வாங்குகிறேன் ரொம்ப இது பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு போயிட்டாங்க சார் படம் தான் வேற தான் சார் ம் வில்லன் ஆமாம் அதான் ஆமாம் நீங்கள் தப்பு தான் வேணும் இதை ஸ்டண்ட் மாஸ்டர் வந்து ம ஒரு மாஸ்டர் வந்து மலேசியா டீம் வந்து ரிக்கி மாஸ்டர்ன்னு சொல்லிட்டு அவங்க வந்து மலேசியன் டீம் இன்னொரு மாஸ்டர் வந்து ஜேம்ஸ்ன்னு சொல்லி அவங்க ஒரு சைனீஸ் ஸ்டண்ட் மாஸ்டர் இன்னொன்று வந்து திலி தினேஷ் தினேஷ் உப்ராயன் அவர் தான் ஃபைனல் கிளைமேக்ஸ் ஃபைட்டு பண்ணார் நான் உண்மையிலே சொல்லியிருந்துக்கணும் ரொம்ப ஏ மை பேட் என்னோடய தப்பு தான் ஏன்னா அந்த ஃபைட்டு வந்து தினேஷ் பண்ண ஃபைட் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி கொரியோகிராஃபி இன்னொன்னு வந்து டான் டானா ஷோக்கு டானர் ஷோக் மாஸ்டர் ஒரு ஃபைட் பண்ணாரு சோ அதான் தப்பு தான் இப்போ சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன் மேம் தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் அண்ட் மீண்டும் பிரெஸ் அண்ட் மீடியா நண்பர்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய நன்றி காஸ்ட் அண்ட் குரூக்கு ஒரு பெரிய எல்லா இடத்துலையும் சார் எல்லா எல்லா இடத்துலையும் சார் இல்லை சார் நான் அங்கேயும் இல்லைன்னு சொன்னேன் எங்கேயுமே இல்லை சார் ஆமாம் சார் இல்லை சார் கே ஓகே எங்கேயுமே சார் எப்பயுமே எப்பவுமே பொது மக்கள் வந்து சார் அவங்களுக்கு மூளை தேவையில்லை சார் வந்து நம்மளோட ஃபோட்டோ எடுத்து நம்ம சந்திக்கணும் நம்ம சந்திக்க வர்றது பேர் அன்புதானே சார் அதை ரிசீவ் பண்ணுறது ஒன்றும் இல்லை சார் நல்லா எப்போயுமே அது சந்தோஷமா சார் ஏன்னால் இல்லை சார் மலேஷியாலேன்னு சொன்னால் மலேஷியால படத்தை பண்ண படத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம் சார் நல்லா சொல்கிறேன் சார் வேறு என மலேசியா பத்தி அவங்க கேட்டாங்க சார் அதனால பத்தி தெரிஞ்சாதீங்க சார் சார் நான் சாதன் ஒரு விஷயத்தை நம்புறது இல்ல சார் அதெல்லாம் ஒண்ணு இல்லை சார் எல்லாமே எனக்கு அது சுலபமாக இருந்தது சார் நான் போய் புரிஞ்சுக்கிட்டு அந்த வேலையை செய்யறது இப்போது சார் டேரக்டர் சொன்னார் இல்லையா போயிட்டு இப்போ அப்போ யோகிபாபோட சேர்ந்தோ இல்லை ஒரு சீனையோ எல்லா இடத்துலையுமே சரி அந்த சீனை புரிஞ்சுட்டு அதை பெர்ஃபார்ம் பண்ணும்போது சார் அப்போ நாங்கள் சரியாதான் பண்ணியிருக்கோன்னு நாங்களே முடிவு பண்ண முடியாது சார் அது சாய்ஸ் அவங்களோடது யார் இயக்குனரோ அவங்களோட சாய்ஸ் இப்போ நல்லா இருக்குன்னு நம்ம நினைக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன் ஒன் ஒன்மோர்னு சொன்னால் பெருசாகவும் போய் ஒன் ஒன்மோர் பண்ணுறதுதான் என் வேலை புதுங்களா அப்போ நான் நான் என்னுடைய வேலையை நானே ஜட்ஜ் பண்ண முடியாது நானே தீர்மானிக்க முடியாது நல்லா இருக்குது இதை வச்சுக்கோங்கன்னு கூட சொல்ல முடியாது அதனால் நான் இப்படி நம்புறது நான் எதையாவது சிறப்பாக பண்ணிட்டேன் ஸோ அது என்கிட்ட இல்லை அப்புறம் இவர் சூஸ் பண்ணி ஒரு விஷயம் ஓகே சொல்றாங்க என்னுடைய இயக்குநர் யார் வேணா இருக்கட்டும் அதுக்கப்புறம் அது நீங்களும் மக்களும் பார்த்து தான் நல்லா இருக்குன்னு சர்டிஃபிகேட் தருங்க அப்போ உங்கள்கிட்ட வந்து சேர்ற வரைக்குமே வந்து நம்ம சரியா தான் பண்ணியிருக்கோமோ தெரியாத போது நாங்க எப்படி முடிவெடுக்கிறது எடுக்கிறது சாதனை ஸோ அதனால எனக்கு அது எப்படி ஒன்றும் தெரியல சாரி ஓகே தேங்க்யூ சார் அதை வந்து அத எப்படி நீங்க முடிவு பண்ணலாம் அதே மாதிரி மக்கள் முடிவு பண்ணிட்டு நான் என்ன பண்ணுங்க நானே சொல்லிக்குறேன் சார் வாங்க சார் அது யூ சார் நன்றி வந்து உங்க அத்தனுக்கு வந்து உங்க அத்தன் பெரும்பொரு முன்னா நன்றி தங்கியு சோ மச் தங்கியு தேங்க் யூ சோ மச் சைடு சார் தேங்க் யூ சோ மச் சாரி